இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஊடகத்திலே பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவரும் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதரவாளரும் திராவிட மாடல் திமுக ஆட்சிக்கு தொடர்ந்து முட்டு கொடுத்து ஊடகத்திலே பேசி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக என்ன பேசியிருக்கிறார் என்று பார்த்தால், ஜாதி பெருமையை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற கட்சியாக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, ஜாதி வெறியோடு செயல்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேண்டும் என்று கேட்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு தரப்பட வேண்டும் என்று கேட்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பி தமிழ்நாட்டிலே எப்படி வாக்காளர்கள் வாக்களிப்பார்கள்? ஜாதி இல்லை என்று சொல்லிக்கொண்டு வன்னியர் சமூகத்தில் வேறு ஏதாவது ஒரு தலைவர் வந்தால் அதற்கு பிறகுதான் வன்னியர் சமூகம் முன்னேறும் என்று ஒருவர் ஊடகத்திலே பேசியிருக்கிறார். எவ்வளவு அபத்தமான கருத்தை அற்புதமாக சொல்வதைப் போல மிகவும் மோசமான ஒரு கருத்தை ஒரு நல்ல கருத்தாக சொல்வதைப் போல பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது எப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை அவர் திணித்திருக்கிறார் என்று நன்றாக யோசித்து பார்த்தால் அந்த ஊடகத்திலே பேசிய அந்த நபர் எப்படிப்பட்ட அயோக்கிய பேர்வழி, எவ்வளவு மோசமான கடைந்தெடுத்த காபோதி என்பது நன்றாகவே விளங்கும். ஏனென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி பெருமை பேசுகிறது என்று சொல்பவர்கள் இந்த தமிழ்நாட்டில் ஜாதிவாரி அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று முதல் முதலில் இடஒதுக்கீட்டுக்காக கோரிக்கையை எழுப்பியவர் தந்தை பெரியார். அப்படி என்றால் தந்தை பெரியார் ஒரு ஜாதியவாதி, தந்தை பெரியார் ஜாதி வெறியோடு இருந்தவர். ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு ஜாதிக்கும் அவர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்களோ அத்தனை சதவீதம் கல்வி வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று பேசியவர் தந்தை பெரியார். ஆகவே தந்தை பெரியார் மிகப்பெரிய ஜாதி வெறியர் என்று அந்த ஊடகத்திலே பேசிய அந்த திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆதரவாக பேசுகின்ற அந்த ஊடகவியலாளர் ஒப்புக்கொள்ள தயாரா? ஜாதி இல்லை என்று சமூக தளத்திலே பேசிய அதே பெரியார் அரசியல் களத்தில், அதிகார களத்தில், கல்வி வேலைவாய்ப்பு தேவைப்படுகின்ற இடத்தில் அதே ஜாதியை முன்னிறுத்தி இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம். எதற்கு? வன்னியர் சமூகத்திற்கு மட்டும் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காகவா?
வன்னியர் சமூகத்திற்காக இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி 21 உயிர்களை இழந்ததற்கு பிறகும் 118 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கிடைத்ததை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த ஒரே சமூகம் இந்த வன்னியர் சமூகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். இன்று வரை போராடியது நாங்கள் மட்டும்தான். 118 ஜாதிகளுக்கு எதற்கு இடஒதுக்கீடு கொடுத்தீர்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களோ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ எந்த இடத்திலும் பேசியதில்லை. ஏனென்று கேட்டால் இந்த வன்னியருடைய பிறப்பே அப்படி. அடர்ந்த வன்னிமர காடுகள் இருக்கின்ற அந்த காடுகளை அழித்துவிட்டு அந்த காடுகளை பதப்படுத்தி ஏரோட்டி விவசாயம் செய்து அதிலே கிடைத்த விளை பொருட்களை தானும் உண்டு மற்றவர்களுக்கும் கொடுத்து மற்றவர்களுக்கும் விவசாயத்தை கற்றுக் கொடுத்து வாழ்ந்தவர்கள் வன்னியர்கள். அந்த வன்னிமர காடுகளை அழித்து அங்கே விவசாயம் செய்தால்தான் வன்னியர்கள் என்று இன்றளவும் நாங்கள் அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட அழகிய நிலங்களையும் அந்த மண்ணையும் பெண்ணையும் மாற்றார்களின் கூட்டம் அபகரிக்க வந்த பொழுது முதல் முதலில் வாளெடுத்து போரிட்டவர்களும் வன்னியர்கள்தான். தனக்காக அல்ல, தன்னை சார்ந்திருக்கின்ற மற்ற சமூகங்களுக்காகவும் மற்ற ஜாதிகளுக்காகவும் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து வாளெடுத்து போரிட்டவர்கள் வன்னியர்கள் மட்டும்தான். ஆகவே இந்த ஜாதி தன்னுடைய பெருமையை பேசுவதில் எந்த தவறும் இல்லை. எந்த ஜாதியையும் நாங்கள் இழிவாக பேசவில்லை, எந்த ஜாதியையும் தவறாக சித்தரிக்கவில்லை. அதே நேரத்தில் அனைத்து ஜாதிக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாங்கள் தான் கேட்கிறோம். தமிழ்நாட்டிலே எத்தனையோ ஜாதிகள் தன்னுடைய சாதி சங்க மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் ஜாதியை சார்ந்தவர்களை வைத்து மட்டும்தான் அந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வன்னியர் சங்க மாநாடு என்று வன்னியர்களை திரட்டி நடத்துகின்ற மாநாட்டில் கூட மற்ற சமூகத்தின் தலைவர்களை அழைத்து வந்து அவர்கள் சமூக பிரச்சனையும் பேச சொல்லி இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்காக இருக்கின்ற பிரச்சனைகளுக்காக வன்னியர் சங்கத்தின் மாநாட்டிலும் பேச வைத்திருக்கிறோம். அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வைத்திருக்கிறோம். அவர்களின் உரிமைகளுக்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இதன் நிறுவனர் டாக்டர் ஐயாவும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். சென்ற மாதம் கும்பகோணத்திலே நடைபெற்ற மாநாட்டிலே கூட வன்னியர் சங்கத்தினுடைய சோழ மண்டல மாநாடாக இருந்தாலும் கூட அனைத்து சமூக தலைவர்களையும் அழைத்து வந்து அனைத்து ஜாதிகளும் ஒன்றாக இருக்க வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தி அந்த மாநாட்டை நடத்தியது வன்னியர் சங்கம். அடுத்து மாமல்லபுரத்திலே வருகின்ற மே 11ஆம் தேதி நடைபெறுகின்ற வன்னிய இளைஞர் பெருவிழாவிற்கு அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அனைத்து ஜாதிகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக.
ஆனால் இங்கே ஜாதி இல்லை என்று சொல்பவர்கள் பல ஜாதியை சார்ந்தவர்களை ஒழிப்பதிலே குறியாக இருக்கிறார்கள். குறிப்பாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற திராவிட மாடலுக்கு துணை போகின்ற ஜாதி ஒழிப்பு போராளிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற அந்த போலிகள் தன்னுடைய ஜாதியுடைய குரூரத்தை மனதிலே வைத்துக்கொண்டு அவருடைய ஜாதியை மட்டும் உயர்வாக மனதிலே எண்ணிக்கொண்டு வெளியே ஜாதி ஒழிப்பு போராளிகளாக நாடகமாடிக்கொண்டு வன்னியர் சமூகத்தை ஒழிப்பதிலே குறியாக இருக்கிறார்கள். வன்னியர் சமூகத்திற்கு எதிராக தலித் சமூகத்தை, வடதமிழகத்திலே பறையர் சமூகத்தை தூண்டிவிட்டு இந்த இரண்டு சமூகங்களும் அடித்து கொள்கின்ற பொழுது இடையிலே ரத்தம் குடிக்கின்ற காட்டேரிகளாக, குள்ளநெறிகளாக அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஜாதி ஒழிப்பை பேசுகின்ற பெரும்பான்மையானவர்கள், ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுகின்ற இந்த திராவிட மாடலுக்கு சொம்பு தூக்குகின்ற, திராவிட மாடலுக்கு தட்டு தூக்குகின்ற, திராவிட மாடலுக்கு ஜால்ரா அடிக்கின்ற, திருமாவளவனை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் திமுகவையும் ஜாதி ஒழிப்பு கட்சிகள் என்று பேசிக் கொண்டிருப்பவர்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய ஜாதி வெறியர்களாக இருக்கிறார்கள். ஆகவேதான் வன்னியர் சமூகம் மாநாடு நடத்தினால் அவர்கள் பொங்குகிறார்கள், கதறுகிறார்கள், கத்துகிறார்கள், மாரடித்துக் கொள்கிறார்கள். நாங்கள் மாநாடு நடத்துவது அனைத்து சமூகங்களின் உரிமைகளை காப்பதற்காக. ஆனால் எங்களுக்கு எதிராக இவர்கள் பேசுவது அனைத்து சமூகங்களின் உரிமையும் காவு கொடுத்துவிட்டு முன்னேறிய ஜாதிகளை காப்பாற்றுவதற்கு, அவருடைய ஆதிக்கத்தை தொடர்ந்து நிலைநாட்டுவதற்கு ஜாதி இல்லை என்று சொல்லிக்கொண்டு ஒரு மிகப்பெரிய அயோக்கிய தனத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.